சார், ரெண்டு நாளா காய்ச்சலா இருக்கு, டாக்டரை பார்க்கணும் என பெரம்பலூர் மாவட்டத்தில் உள்ள கொளக்காநத்தம் அரசு மருத்துவமனைக்கு மஞ்சள் நிற உடையணிந்த இந்த பெண் சென்றுள்ளார். அங்கும் இங்கும் சென்று பார்த்துள்ளார். மருத்துவமனையில் மருத்துவர் இல்லை. நோயாளிகள் மருத்துவர் இல்லாததால் சிகிச்சை பார்க்க முடியாமல் வெளியில் காத்து கிடப்பதை பார்க்கின்றார் அந்த பெண். தனக்கு காய்ச்சல் இருப்பதாக அந்த மஞ்சள் நிற உடை அணிந்த பெண் கூறியும் அவருக்கு மருத்துவமனையில் எந்த பரிசோதனையும் செய்யவில்லை. அங்கும் இங்கும் அலைந்த அந்த பெண் நோயாளிகள் காத்திருக்கும் இடத்திற்கு சென்றுள்ளார். அங்கு பணியில் இருந்த ஊழியரிடம் விசாரிக்கின்றார். அவர் அந்த பெண்ணை கண்டுக்க கூட இல்லை. அந்த பெண் நிற்கும் நிலையில் அவருக்கு எந்த ஒரு பதிலும் சொல்லாமல் விருட்டென உள்ளே செல்கின்றார். வந்தது யார், அடுத்து என்ன நடக்கப் போகின்றது என அவருக்கு தெரியவில்லை. ஏதோ சாதாரண பொதுமக்கள் என அவர் நினைத்து கொண்டார் போல் தெரிகின்றது. இதற்கு மேல் அந்த பெண்ணால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. சினிமா படங்களில் வருவது போன்று எனக்கு இன்னொரு பேரு இருக்கு என்ற கோணத்தில் சாதாரண தோற்றத்தில் இருந்து தனது உடல் மொழியை சற்று மாற்ற ஆரம்பிக்கின்றார். அந்த பெண்ணின் உடல் மொழி மாறியதும் அந்த ஊழியருக்கு அப்போதுதான் ஏதோ தோன்றியது போல், ஆஹா, இவங்க சாதாரண ஆள் மாதிரி தெரியலையே என வெளியே வருகின்றார். அப்போதும் அவருக்கு அந்த பெண் யார் என தெரியவில்லை.
ஆ, என்ன?
நீங்க
ஹாஸ்பிட்டலில்
எங்கேருந்து வரீங்க?
தெற்கு காலனி மேடம்.
எத்தனை மணிக்கு டியூட்டி?
எட்டு மணி வரை.
மணி என்ன?
அந்த பெண் இவ்வளோ நேரம் ஆகியும் டாக்டர் எங்க என கேட்கின்றார். சரியான பதில் வரவில்லை. இப்படி இரவில் சாதாரண உடையில் வந்தது வேறு யாருமல்ல, பெரம்பலூர் மாவட்ட ஆட்சியர் மிருணாளினிதான். தனது அரசு வாகனம், டவாலி, காவலர்கள் என யாரையும் அழைத்துக் கொள்ளாமல் அவ்வாறு சென்றால் தெரிந்துவிடும் என்பதற்காக சாதாரண உடையில் காய்ச்சல் நோயாளி போன்று இரவில் திடீர் ஆய்வு செய்துள்ளார் பெரம்பலூர் ஆட்சியர். டாக்டர் இல்லை என்றதும் நான் யார் தெரிகின்றதா என ஆட்சியர் கேட்டு மருத்துவமனையில் என்ன நடக்கின்றது என நேரடியாக அவர் பார்த்ததை தொடர்ந்து ஸ்பாட்டிலேயே அதிரடி காட்டினார் ஆட்சியர். அவர்களை உள்ளே அழைத்து கொண்டு போய் விபரத்தை கூறியதும் அவர்கள் ஆடிப்போய் இருக்கையை விட்டு எழுந்தனர்.
கரெக்ட்லாம் இல்லை.
புரியுதுங்க மேடம், Blunder mistake.
I will no no I will initiate action for this.
Ah, yes.
நான் யார் சொல்லுங்க? யாரு? Patients were forced to go. அதுக்காக நீங்கள் ரெண்டு நாள் பேஷண்ட்டை நீங்கள் அனுப்பி விட்டீங்கன்னா that is again high risk. எனக்கு வந்து நிஜமா நான் போனேன், என்னால் நிற்க முடியல. நான் ஓரளவுக்கு வந்து சகிப்பு தன்மை உள்ள ஆள் தான். I could not stand there that long. கரெக்ட்லாம் இல்லை.
புரியுதுங்க மேடம், Blunder mistake.
I will no no I will initiate action for this definitely. ஏன்னா.
பணியில் இல்லாத மருத்துவர், காய்ச்சல் என்றும் பரிசோதனை செய்யாத ஊழியர்கள் என அனைவரின் மீதும் நடவடிக்கை எடுக்க பாட்டிலேயே உத்தரவிட்டார் ஆட்சியர். மேலும் காத்து கிடந்த நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிக்க உத்தரவிட்டார். காத்து கிடந்த நோயாளிகளுக்கு வந்தது ஆட்சியர் என தெரிந்ததும் உங்களை மாதிரி கலெக்டர் தாமா எங்களுக்கு தேவை, ரொம்ப நன்றிமா என அவருக்கு நன்றி தெரிவித்தனர். ஆட்சியருக்கு வாட்ஸ்அப்பில் நோயாளி ஒருவர் இங்கு சரியான முறையில் சிகிச்சை அளிக்கவில்லை என மிகவும் வேதனையுடன் புகார் அனுப்பியுள்ளார். அந்த புகாரை தொடர்ந்து ஆட்சியர் நேரடியாக வந்து இந்த திடீர் ஆய்வை மேற்கொண்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆட்சியரின் செயல் பலரையும் நெகிழ வைத்துள்ளது.